வணக்கம் நண்பர்களே, நம்மளோட 10 நாள் char dham யாத்திரால முதல் நாள் டெல்லியிலிருந்து ஹரித்வார் வழியாக நாம rishikesh வந்து அன்னைக்கு சாயந்தரம் திரிவேணிகாத்தில் ganga arthi நிகழ்ச்சியை பார்த்தோம். ரெண்டாம் நாள் இமயமலையின் வாசல்னு சொல்லக்கூடிய rishikesh பகுதியிலிருந்து கிளம்பி பார்கோட் வழியாக நாம் ஹனுமன் செட்டி வரைக்கும் வந்த வீடியோக்களை வந்து ரெண்டாவது வீடியோவில் பார்த்தோம். மூணாவது நாள் ஹனுமன் செட்டியிலிருந்து புறப்பட்டு நாம yamunotri யின் அடிவாரமான ஜான்கி செட்டி வரை போய் அங்கிருந்து நடைப்பயணமாக yamunotri மலையை நம்ம ஏறின அனுபவங்களையும் சூரிய புதல்வியான யமுனையை அவள் பிறந்த இடத்திலேயே போய் அவளை வணங்கி வந்த வீடியோக்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோக்களை பார்க்காதவங்க இந்த பேஜில் தெரியக்கூடிய வலது மூலையில் உள்ள ஐ பட்டனை அழுத்தி இந்த வீடியோக்களை பாருங்க. எங்க வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நேற்று yamunotri யிலிருந்து கிளம்பிய நம்ம குழு சுமார் 120 கிலோமீட்டர் பயணிச்சு பர்கோட் வழியாக உத்தரகாசிக்கு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி சைனிங்கிற பகுதியில் இரவு விடுதியில் தங்கிட்டோம். நம்மளுடைய 10 நாள் char dham யாத்திரால இன்னைக்கு 4வது நாள். ஏற்கனவே நம்ம தம்பிங்க அண்ணா நாளை காலையில சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொன்னதுக்காகவே நாம காலை 3 மணிக்கெல்லாம் எழுந்து நம்ம குழு 4:30 மணிக்கெல்லாம் இன்றைய gangotri பயணத்துக்கு நம்ம தயாராகிட்டோம். இப்போ நாம இருக்கிற இந்த பகுதியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உத்தரகாசி நகரம் இருக்குங்க. இது உத்தரகாண்டோட மிக முக்கியமான நகரங்க. உத்தரகாசியிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் gangotri அமைஞ்சிருக்கு. gangotri வரை செல்லக்கூடிய இந்த பயணம் குறைந்தபட்சம் 4 முதல் 5 மணி நேரம் ஆகும். இப்போ நாம உத்தரகாசியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மனேரிங்கிற இடத்துல இருக்கிறோம். இங்கே ஒரு டேம் இருக்குதுங்க. முழுக்க செயற்கையாக கட்டப்பட்டுள்ள இந்த டேம் ஆனது 128 அடி உயரமும் 417 அடி அகலமும் கொண்டதுங்க. இந்த அணையானது பாகிரதி நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்த மனேரி அணையிலிருந்து சுமார் 8.6 கிலோமீட்டர் தூரத்தில் இலோத் நீர் மின் நிலையம் அமைஞ்சிருக்குங்க. 8.6 கிலோமீட்டர் தூரத்துக்கும் சுரங்கம் மூலியமா மனேரி அணையிலிருந்து தண்ணீரானது திருப்பிவிடப்படுகிறது. இந்த திலோத் நீர்மின் நிலையத்தில் சுமார் 90 மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்யப்படுகிறது. 90 மெகாவாட்னா ஏறக்குறைய 1,20,000 HP current உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த மனேரி அணையை 1984ஆம் வருஷம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த நதியின் வழித்தடத்திலேயே மற்றொரு நீர்மின் நிலையம் பலி நீர்மின் நிலையம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பலி நீர்மின் நிலையம் தாராசுங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நீர்மின் நிலையத்தை 1990ஆம் வருடம் கட்ட துவங்கி சுமார் 2008ஆம் வருடம் முடிக்கப்பட்டு தற்பொழுது 304 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. நம்மோட இந்த yamunotri யிலிருந்து கங்கோத்திரிக்கான பயணத்தில் இன்னொரு முக்கியமான நகரம் தான் இந்த உத்தரகாசிங்க. உத்தரகாசியை சுருக்கமாக உக்கின்னு செல்லமாக அழைப்பாங்க. இயற்கையான வண்ண நறுமண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய இப்பகுதியானது இமயமலையில் 3799 அடி உயரத்தில் சுமார் ஏறக்குறைய 3 லட்சம் பேர் மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு அழகிய சின்ன நகரம். இந்த பகுதியில் பெரும்பாலும் ஹிந்தியும் கார்வாலிங்கிற மொழியும் பேசப்படுகிறது. காசிக்கு வடக்கு திசையில் அமைந்திருப்பதனால் இப்பகுதியை சோமிய காசி, சிவனகிரி மற்றும் உத்தரகாசி என்றும் அழைக்கின்றார்கள். இந்த பகுதிக்கு பெரும்பாலோர் ஆன்மீகம், சுற்றுலா மற்றும் இல்லாமல் சாகச பயணம் மேற்கொள்வதற்காகவும் வருகின்றார்கள்.
காசிக்கு உண்டான எல்லா பெருமையும் இந்த உத்தரகாசிக்கும் உண்டுங்க. காசியில் இருக்கிற விஸ்வநாதர் ஆலயம் மாதிரியே இங்க உத்தரகாசியிலும் ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில முனிவர் பரசுராமர் கட்டியிருக்கிறதா புராண கதைகள் மூலியமா நாம் அறியலாம். பரசுராமர் கட்டிய அந்த கோயிலானது சில காலத்திற்கு பிறகு சேதமடைஞ்ச காரணத்தினால சுமார் 1857வது வருஷம் தெஹிரி நாட்டு ராணியும் yamunotri கோயிலை கட்டிய சுதர்ஷன் ஷா அவர்களது மனைவி மகாராணி கஹானதி தேவி அவர்களால் மீண்டும் இந்த கோயில் கட்டப்பட்டு தற்பொழுது வர வழிபாட்டில் இருக்குதுங்க. இந்த உத்தரகாசி பகுதியில மேலும் ஒரு சிறப்புமிக்க இடம் தான் வருணவாட் மலைப்பகுதிங்க. வருணவாட் மலை கீழே அசி கங்கா மற்றும் வருணா அப்படிங்கிற பேர்ல இரண்டு நதிகள் வந்து உருவாகி இந்த மலையை சுற்றி வந்து பாகிரதி நதியோட சேர்ந்து பயணம் செய்யுதுங்க. இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கிற இடத்தை திரிவேணி சங்கமம் கூட சொல்லியிருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் 2003 வருஷம் நவம்பர் மாதம் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவுல இந்த மலையானது முற்றிலும் சேதமடைஞ்சிருச்சு. உத்தரகாசியில இன்னொரு பிரபலமான இடம் தான் நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் மவுண்டனரிங். மலை ஏறுவதற்கான பயிற்சி மையங்க. இந்தியாவிலே மொத்தம் 4 மலை ஏறும் பயிற்சி மையங்கள் இருக்கின்றன. அதுல ஒன்று தான் இந்த உத்தரகாசியில் இருக்கக்கூடிய நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் மவுண்டனரிங். 1964 வருஷம் இந்திய பாதுகாப்பு துறையின் அறிவுறுத்தலால் இந்த மையங்கள் துவங்கப்படுறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு உத்தரகாசியில கயாசு அப்படிங்கிற பகுதியில் 1965 வருஷம் இந்த மையங்கள் துவங்கப்பட்டது. பிறகு லடாரிங்கிற ஒரு வனப்பகுதியில மையமானது 1966 வருஷம் இடமாற்றம் செய்யப்பட்டு தற்பொழுது வரை அங்கதான் அந்த மையம் இயங்கிட்டு வருது. இந்த மையத்துல மலை ஏறுவதற்கான எல்லா வகையான பயிற்சியும் வழங்கப்படுகிறதுங்க. 28 நாள் இந்த பயிற்சி வழங்கப்படுகின்றது. மலை ஏறணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த பயிற்சி மையத்துல சேர்ந்து பலனடையலாங்க. இங்க பயிற்சி மையத்துல சேர்றதுக்கு முன் அனுபவம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 18 வயசுக்கு மேல இருக்கணும், நல்ல உடல் தகுதியும் ஆரோக்கியத்துடன் இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனைகளோட பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. மலை ஏறுவதற்கான பயிற்சியில மொத்தம் 4 நிலைகள் இருக்கின்றன. அடிப்படை நிலையிலிருந்து படிப்படியா வந்து 4 நிலையும் வருதுங்க. இதுல 4வது நிலைக்கு நம்ம பயிற்சி பெறும்பொழுது மவுண்ட் எவரெஸ்ட் போன்ற மலை சிகரங்கள் ஏறுவதற்கான கைடு மாதிரி நம்மள செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இந்த பயிற்சி மையங்கள்ல பயிற்சி பெற்றவங்க முறைப்படி அரசால் அங்கீகரிக்கப்பட்டு முறையான கைடாவும் செயல்படுறதுக்கான வேலை வாய்ப்பும் கிடைக்குங்க. மவுண்டனேரிங்கும் ட்ரெக்கிங்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, மவுண்டனேரிங்கிறது மலை ஏறுவதற்கான அனைத்து நுணுக்கங்களும் கற்றுக்கொண்டு ஆபத்தான நேரங்களில் எப்படி அந்த உபகரணங்களை கையாண்டு ரிஸ்க் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு ஏறுறது தான் இந்த மவுண்டனேரிங்க. ஆனால் ட்ரெக்கிங்கிறது நம்ம காலு நம்ம போற வழி தான், நடடா ராஜா அப்படின்னு நடக்கிறது ட்ரெக்கிங். மலை ஏறுறதுக்கெல்லாம் கோர்ஸாடா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த துறையும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிறந்த துறை தாங்க. இதுலயும் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குங்க. நேற்று yamunotri மலை ஏறி இறங்கின களைப்பில் ஒன்றும் பேச முடியல. ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்தா போதும்னு போய் படுத்துட்டோம். யமுனோத்ரிலேருந்து கங்கோத்ரி வர வழியில சில முக்கியமான நகரங்கள்லாம் அமைஞ்சிருக்குங்க. அதுல குறிப்பிடத்தக்க சில நகரங்கள் பற்றிய ஒரு சின்ன தகவல். பச்சை பசையில மலைக்காடுங்க, திரும்புற பக்கம் எல்லாம் பனிமலைங்க. சுமார் இமயமலையில 4000 அடி உயரத்துல yamuna நதிக்கரையில அமைஞ்சிருக்கிற ஒரு அழகிய நகரம் தாங்க இந்த பர்கோட். நாம கங்கோத்ரி போனாலும் சரிங்க, yamunotri போனாலும் சரிங்க, குறிப்பா இந்த பர்கோட் வழியா தான் போயாகணும். பெரும்பாலான பயணிகள் இங்க தான் தங்குவாங்க. மேற்கொண்டு யமுனோத்ரிக்கோ இல்ல கங்கோத்ரிக்கோ தங்களது பயணங்களை தொடங்குவாங்க. இமயமலையில சுமார் 21,000 அடி உயரத்துல இருக்கிற இடம் தான் பந்தர்பூஞ்ச். இந்த பகுதியிலிருந்து தான் yamuna நதியானது பிறந்து அங்கிருந்து yamunotri வழியாக தனது பயணத்தை தொடர்ந்து போகுதுங்க. யமுனோத்ரியிலிருந்தே பார்க்க முடியாத அந்த பந்தர்பூஞ்ச் பகுதியானதை இந்த பர்கோட் பகுதியிலிருந்து நல்லா பார்க்கலாம்னு சொல்றாங்க. அதுதான் இந்த பகுதிக்கான ஒரு தனி சிறப்பம்சங்க. இங்க மேலும் பல சிகரங்கள் இருக்கிறதுனால இங்க மலையேற்றமும் பொதுவாக பனிகாலத்துல பனிசறுக்கு விளையாட்டும் ரொம்ப பிரபலமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. பந்தர்பூஞ்ச், ஜான்கி செட்டி, பர்கோட் என்னடா பேருங்க. வடநாட்டில் இப்படி தான் சில பேருங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டு போகணும் அவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி நாம் எல்லா ஊர் பேரையும் அப்படியே விட்டுட்டு போகிட முடியாதுங்க. ஏன்னா ஒரு சில இடங்களுக்கு ஒரு சில வரலாறும் இருக்குது. வரலாறு உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் வரலாறு படி ஒரு சில இடங்களுக்கு ஒரு சில பேர்கள் இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு இடத்தோட பேர் தான் இந்த பந்தர் பூஞ்ச். பந்தர்னா குரங்கு, பூஞ்சுனா வாலுன்னு சொன்னாங்க. இது கூடவே ஒரு புராண கதையும் சேர்த்து சொன்னாங்க. ராம பக்தரான ஹனுமார் இலங்கையில ராவணனோட அரண்மனையை எரிச்சிட்டு அங்கிருந்து எரிஞ்ச வாளோட இங்கே வந்த பிறகு தான் வாலில் இருந்த அந்த தீயை இந்த பகுதியில், அதாவது இந்த பந்தர் பூஞ்சுங்கிற பகுதியில் தான் அணைச்சாராங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு இந்த பேர் வந்துதாங்க. இந்த இமயமலை சிகரங்களிலே மிகவும் முக்கியமானதாகவும் அழகானதாக கருதப்படும் பகுதியுமானது தான் இந்த ஹர்சில்ங்கிற மலை சிகரங்கள். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 9000 அடி உயரத்தில் உள்ள இந்த ஊர் இமயமலைக்குள்ள மறைக்க வைக்கப்பட்டுள்ள பொக்கிஷம் என்றும் அழைக்கப்படுகின்றதுங்க. இந்த ஹர்சில் மலைத்தொடர்கள் இந்திய சீன எல்லைப் பகுதிக்கு மிக அருகில் உள்ளதுங்க. இந்த ஹர்சில் மலைத்தொடர்களில் தான் DRDO கட்டுப்பாட்டில் உள்ள defence institute of bio energy இருக்குங்க. கிட்டத்தட்ட இங்க இருக்கின்ற இந்த பனி போர்த்திய மலைகள் பார்க்கும் பொழுதும் இங்க இருக்கின்ற பசுமையான காடுகளை பார்க்கும் பொழுது இமயமலையின் மொத்த அழகையும் ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஹர்சில் பகுதியில் முக்கியமாக ஆப்பிள் சாகுபடி நிறைய நடக்குதுங்க. இந்த ஹர்சில் பகுதியை இந்தியாவின் மினி சுவிட்சர்லாண்டுன்னு அழைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வழித்தடமும் ஹர்சில் மலைச்சிகரங்கள் வழியாக நம்ம போயிட்டு தாங்க இருக்கிறோம். நம்ம அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னடா ஒரே உருட்டா உருட்டிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, 100 கிலோமீட்டர் பயணம், குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம். சளி போகாமல் இருக்கணும்ல, அதுக்காகத்தான். சரி சரி, கோச்சிக்காதீங்க. நாம் இப்போ கங்கோத்ரி கிட்ட நெருங்கிட்டோம். சுமார் 110 கிலோமீட்டர் பயணத்திற்கு பிறகு இப்போ மணி 10ங்க. நாம் கங்கோத்ரி வந்து சேர்ந்திருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த மலைத்தொடர்கள் எல்லாமே கங்கோத்ரி பகுதியில் இருக்கக்கூடிய மலைத்தொடர்கள் தான். இந்த பகுதிக்கு நேராக தான் அந்த கோமுகிங்கிற இடம் இருக்குதுங்க. இப்போ நாம இமயமலையில சுமார் 11,200 அடி உயரத்தில் இருக்கோம். இருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தூரத்திலையும் 2000 அடி உயரத்திலையும் கங்கோத்ரி பனிப்பாறைகள் இருக்குதுங்க. நாம வந்து இந்த நேரத்தில் டிராபிக் கொஞ்சம் அதிகமாக இருந்த காரணத்தினால நம்மளால வந்து கங்கோத்ரியோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் வாகனத்தை கொண்டு போக முடியல. நாம ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிற்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுங்க. வாகனத்தை விட்டு இறங்கின நாங்க கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சமதளமான இடம்ங்கிறதுனால தாராளமாக நடந்து போகலாங்க. கொஞ்ச தூரத்திலே கோயிலுக்கான நுழைவாயில பார்த்தோம். நுழைவாயிலிருந்து கொஞ்ச தூரத்திலே வந்து நமக்கான செக்கிங் பாயிண்ட் இருந்துருங்க. அங்க நம்ம ஏற்கனவே நம்ம உத்தரகாண்ட் அரசு கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வமாக வாங்கின அந்த அனுமதி சீட்டை காட்டி நம்ம தரிசனத்துக்கான டிக்கெட்டை இங்கேயும் வாங்கிக்கிட்டோம். அதுல தரிசன நேரம் குறிப்பிட்டிருந்தாங்க. தரிசன டிக்கெட்லாம் வாங்கின பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கோயிலுக்குள்ள போறதுக்கு நகர்ந்து இருந்தாங்க. நாங்க முதல்ல சன்னதிக்கு போகலைங்க. நதி இருக்கிற பக்கம் நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம போய் கொண்டிருக்கின்ற வழிக்கு நேராக போனோம்னா சன்னதி வந்துருங்க. இப்போ நம்ம சன்னதிக்கு கீழ்த்தளத்துக்கு படி மூலமாக இறங்கி போக போகிறோம். இந்த கீழ்த்தளத்தில் நம்ம பொறுமையாக நடந்து போனோம்னா நதிக்கு போகிறதுக்கான படிக்கட்டுங்கள்லாம் இருக்குங்க. கீழேயும் நிறைய சன்னதிகளும் இருக்குங்க. சின்ன சின்ன கோயில்கள், சின்ன சின்ன சன்னதிங்க அங்கங்கே இருக்குங்க. அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டு வரோம். கங்கை நதியின் ஒரு பாதியான இந்த பாகிரதி நதியை வழங்கிட்டு வரணுங்கிறது தான் நம்மளோட முதல் நோக்கமாக இருந்துருங்க. நிறைய இடத்துல செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சித்திரங்களும் நல்ல வண்ண ஓவியங்களும் வரைஞ்சிருந்தாங்க. இந்த நதிக்கரை ஓரமாகவே சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போனாங்க. அதுக்கு மேலே போக முடியல, ஏன்னா வந்து வழி சரியில்லை. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோ தூரம் போய் பாகிரதி நதியாக காட்சி கொடுக்கும் கங்கையை நாம இங்கே தரிசித்தோம். கோமுகிங்கிற பனிப்பாறைகள் படர்ந்த பிரதேசத்தில் கங்கைன்னு அழைக்கப்படுற பாகிரதி உருவான இடங்க. இந்த கோமுகி பனிப்பாறைகளானது 30 கிலோமீட்டர் நீளமும் 2 முதல் 4 கிலோமீட்டர் அகலமும் உடையது. இதோட மொத்த கொள்ளளவு ஏறக்குறைய 26 கியூபிக் கிலோமீட்டர் இருக்கலாம்னு கருதப்படுகிறது. பாகிரதியின் பெயர் கொண்ட இந்த கங்கை நதி 3 பிரிவுகளா பிரிக்கிறாங்க. மேல் கங்கை, நடுகங்கை, கீழ்கங்கைன்னு பிரிக்கிறாங்க. கோமுகியிலிருந்து ஹரித்வார் வரை உள்ள 294 கிலோமீட்டர் பயண தூரத்தை மேல் கங்கை என்று சொல்கிறோம். இந்த பயணம் முழுவதுமாக இந்த நதியானது பாகிரதி என்ற பெயரிலேயே அழைக்கப்படும். பாகிரதி நதியானது இந்த மேல்கங்கை பகுதியிலேயே கடக்கும் பொழுது சில சிற்றாறுகளுடன் இணைந்து பெரும் நதியாக உருவெடுக்கின்றது. அதில் குறிப்பாக கேதர் கங்கா என்ற சிற்றாறு கங்கோத்திரியிலும், ஜாத் கங்கா என்ற சிற்றாறு பைரவன் காட் என்ற பகுதியிலும், ஜாலான் என்ற சிற்றாறு ஹர்சில்ங்கிற பகுதியிலும், ஹசி கங்கா என்ற கிளையாறு உத்தரகாசியிலும், பிலாங் கங்கா என்ற சிற்றாறு பழைய தெஹிரி நகரிலும் பாகிரதி நதியுடன் இணைந்து பாய்கின்றது. இந்த பழைய தெஹிரி பகுதியில் வந்து இணையக்கூடிய பிலங்னா என்ற இந்த சிற்றாறானது இமயமலையில் சுமார் 12,195 அடி உயரத்திலேயே கோமுகிக்கு சுமார் 50 கிலோமீட்டர் தெற்கில் உதயமாகி 200 கிலோமீட்டர்கள் பயணித்து பாகிரதி நதியுடன் வந்து இணைகின்றது. இமயமலை பள்ளத்தாக்குகளில் பயணிக்கக்கூடிய பாகிரதி நதியானது உத்தரகாசி, தாராசு, பழைய தெஹிரி நகரம் வழியாக கடைசியாக தேவ் பிரயாக் என்ற இடத்தில் அலக்நந்தா நதியுடன் இணைந்து கங்கை என்ற பெயர் பெறுகின்றது. இந்த அலக்நந்தாங்கிற நதியானது badrinath துக்கு அருகே சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் இமயமலையில் உதயமாகி தேவ் பிரயாக் என்ற பகுதியில் வந்து சேருகின்றது. இந்த கங்கையின் நீராதாரமே இந்த அலக்நந்தா நதி என்று தான் கூறப்படுகின்றது. ஏனென்றால் அலக்நந்தா நதியானது 664.5 கிலோமீட்டர் பயணித்து தேவ் பிரயாக் வந்து சேருகின்றது. இதே பாகிரதி நதி தான் பிறந்த கோமுகி என்ற இடத்திலிருந்து 456.5 கிலோமீட்டர் பயணித்து தேவ் பிரயாக் என்ற இடத்துக்கு வந்து சேர்கின்றது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி எல்லாமே பாகிரதி நதிக்கரை ஓரமா நம்ம நடந்து போயிட்டு இருக்கிற காட்சி தாங்க. அந்த நதிக்கரை ஓரமா கோயிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்து போய் இந்த நதியோட அழகை நாங்கள் படமாக்கி இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போயிருந்த அந்த yamunotri கோயிலில் அந்த yamuna நீர் மிகவும் சுத்தமான நீராக இருக்கு, ஒருத்தர் கை கூட படாத நீர் அப்படின்னு சொல்லி நாங்கள் தகவல் கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த மாதிரி இந்த பாகிரதி நதிக்கு நம்ம சொல்ல முடியாதுங்க. நாம இப்போ இருக்கிறன்ற இந்த பகுதியிலிருந்து அந்த கோமுகிங்கிற பகுதிக்கு தாராளமாக மலையேற்றம் செய்யலாங்க. இந்த கோமுகி மலையேற்றத்துக்கு முதல்ல உத்தரகாசியில் இருக்கக்கூடிய மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் வன அலுவலர்கிட்ட நம்ம அனுமதி கடிதம் முதல்ல வாங்கணுங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 150 பேருக்கு மட்டுமே அனுமதி கடிதம் வழங்கப்படுதுங்க. இப்போ நம்ம ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணி ஃபேக்ஸ் மூலமாகவும் நம்ம அந்த கடிதத்தை பெற்றுக்கலாங்க. அனுமதி கடிதத்தை வாங்கின பிறகு நம்மளோட மலை பயணம் கங்கோத்திரிங்கிற பகுதியிலிருந்து துவங்கி சுமார் 18 கிலோமீட்டர் பயணிச்சு இந்த கோமுகி பனிப்பாறை பகுதியை சென்றடையலாங்க. இந்த கோமுகி பனிப்பாறையிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரமும் 1400 அடி உயரத்திலையும் தபோவனுங்கிற பகுதி இருக்குங்க. அங்க ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த தபோவனத்திலிருந்து நம்ம செங்குத்தா சுமார் 1000 அடி உயரத்துக்கு மலையேற்றம் செஞ்சோம்னா அங்கதாங்க நம்ம கங்கோத்திரிக்கான பனிப்பாறைகள் இருக்கிறத பார்க்க முடியும். மலை உச்சி அதுதான். பாகிரதி நதி கோமுகிங்கிற இடத்துல தான் உருவாகுதுன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போ என்னடானா கோமுகியும் தாண்டி எங்கேயோ போகணுங்கிறியே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கோமுகிங்கிறது கங்கோத்திரி அந்த பனி சூழ்ந்த இந்த பனிமலையின் அடிவாரம் தாங்க. இந்த பகுதிக்கு செல்ல பயணத்திற்கு குறைந்தபட்சம் 5 பகல்கள் தேவைப்படும். கோமுகியிலிருந்து தபோவனம் வரை செல்லக்கூடிய இந்த பயணத்திற்கு தோராயமாக 15 முதல் 25,000 வரை செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நம்ம குழு இப்போ இந்த பாகிரதி நதிக்கரை ஓரமாக நம்மளோட வணக்கங்களையும் மரியாதையும் இந்த நதிக்கு செலுத்திட்டு இந்த நீரை தொட்டு பார்த்து இதோட அழகெல்லாம் ரசித்து இந்த நீரை கொஞ்சம் பருகி இதோட ருசியை தெரிஞ்சுக்கிட்டு நாம் எப்பவும் பண்ணுவது போல இதிலிருந்து கொஞ்சம் நீரை நாம கொண்டு வந்தோங்க. இந்த பாகிரதி நீரானது yamuna நதி போல அவ்வளோ தூய்மையாக இல்லைங்க. நிறைய மண்ணு கலந்து தான் இருந்தது. நீங்கள் இந்த நதிக்கரையில சுற்றி பார்த்துருக்கலாம். எல்லா இடத்துலையுமே பெரிய பெரிய கல்லுங்க தாங்க இருக்குதுங்க. தெளிவாகவே இல்லைங்க. நிறைய மண்ணு கலந்து தான் வந்தது. அது இருந்தாலும் நல்ல சுவையாகவும் இருந்தது, நல்ல குளிர்ச்சியாகவும் இருந்ததுங்க. நாம் இப்போ கோயிலுக்கு போக இங்கிருந்து கிளம்பிட்டோங்க. சுமார் ஒரு 10-15 நிமிஷம் நம்ம இருந்த இடத்துல இருந்து நடக்க வேண்டியதாக இருந்ததுங்க. நம்ம நடந்து கோயில் கிட்ட வந்துட்டோம். நம்ம இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுதுங்க அந்த கியூவோட நீளம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. நாமும் போய் இந்த கியூலேருந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
சாமி தரிசனம் செஞ்சுட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு முன்பக்கம் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம். நம்ம இப்போ கங்கோத்ரி கோயிலுக்கான வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, சுமார் 8ஆம் நூற்றாண்டுலேயே வந்து ஆதி சங்கராச்சாரியார் வந்து இடத்துல வந்து அவர் தியானம் பண்ணியிருக்காருங்க. அதை தொடர்ந்து 18ஆம் நூற்றாண்டுல நேபாள ராணுவ அதிகாரி திரு அமர் சிங் தாப்பா அப்படிங்கிறவர் தான் இந்த கோயிலை வந்து முதல்ல கட்டி எழுப்பியிருக்காருங்க. இவரை தொடர்ந்து 19ஆம் நூற்றாண்டுலையும் இந்த கோயில் கொஞ்சம் சிதிலமடைஞ்சனால ஜெய்ப்பூரை ஆண்ட மன்னர்கள் வந்து புனரமைப்பு பணிகள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த கோயில் தரிசனத்துக்காக திறந்து விடப்படுங்க. அக்ஷய திருதியிலிருந்து தொடர்ந்து திறந்து இருக்கக்கூடிய இந்த கோயில் தீபாவளி அன்னைக்கு இந்த கோயில் வந்து மூடப்படும். கோயிலை மூடுற அன்னைக்கு இங்க இருக்கிற மூலவரான கங்காதேவி சிலையை இங்கிருந்து முக்காபாங்கிற கிராமம் ஹர்சிலுங்கிற பகுதியில் இருக்குங்க. அங்க கொண்டு போய் இந்த சிலையை வந்து வச்சிருப்பாங்க. திருப்பி அடுத்த அக்ஷய திருதிக்கு தான் இந்த மூலவரை இங்க கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்குதுங்க. இப்போ நேரம் சரியா 12:30 மணி ஆகுதுங்க. நாம கோயிலுக்குள்ள போய் தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வெளியே வந்திருக்கிறோம். வெளியே நிறைய சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்குதுங்க. நிறைய சாமி படங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்க. yamunotri, gangotri, kedarnath, badrinath உள்ளடக்கிய இந்த char dham யாத்திரால நாம் இப்போ வெற்றிகரமாக yamunotri கோயிலுக்கும் போயிட்டோம், கங்கோத்ரிக்கும் போய் வந்துட்டோங்க. இங்கே இருக்கிற வற்றாத ஜீவநதியான பாகிரதி நதிக்கு நம்ம பிரியா விடை கொடுத்துட்டு இப்போ நம்ம கங்கோத்திரிலேருந்து கிளம்புறோங்க. இன்றைக்கி நம்ம விடியற் காலையிலேருந்து தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருந்தனால நாம் வந்து எங்கேயும் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு எங்கேயும் நிற்க வைக்கலிங்க. இப்போ மணி கிட்டத்தட்ட 12:30 ஆயிடுச்சுங்க. நம்ம தம்பிங்க கிருஷ்ணா நம்ம கூட வந்துட்டாருங்க கோயிலுக்கு. சாய் மட்டும் தான் இருக்காரு. அநேகமாக சாய் ஏதாவது சமைச்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறாங்க. அது ரசமாக இருக்குமான்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். பொங்கலுக்கு தக்காளி சட்னி அருமையான சைட் டிஷ், நல்லா இருந்திருங்க உண்மையிலே. காலையிலேருந்து சாப்பிடாததுக்கும் இப்போ இந்த சாப்பாடு தேவாமிர்தமாக இருந்திருக்கு. எங்களோட அனைத்து குழு நண்பர்களும் 2 மணி அளவில் மதிய உணவுக்கு பிறகு கங்கோத்திரியிலிருந்து நாங்கள் புறப்பட்டு சார்தாம்ல 3வது இடம் kedarnath நோக்கி நம்ம பயணம் துவங்கிடுச்சுங்க. காலையில் நம்ம கங்கோத்திரிக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது ஹர்சில் பகுதி பற்றி உங்ககிட்ட நான் சொன்னேன். அந்த பகுதியை வந்து ஒரு சொர்க்க பூமின்னு கூட சொன்னேன். ஆனால் வந்து அதுக்கான எந்த படத்தை வந்து உங்ககிட்ட காட்ட முடியல. காலையில் கங்கோத்திரிக்கு போகணுமேங்கிறதுக்காக நம்ம அவசர அவசரமாக கிளம்புனால நேரம் இல்லை காட்டுறதுக்கு. எப்படி நம்ம அந்த வழியாக தானே திரும்பி வர போகிறோம், வரும்பொழுது உங்களுக்கு சொல்லிக்கலாமே தான் அமைதியாக இருந்துட்டாங்க. எங்கள் கேமரா கண்கள் கொள்ளையடித்த ஒரு சில இயற்கை பொக்கிஷங்கள் இப்போ உங்களுக்காக. இதில் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியலிங்க. ஆனால் எங்கள் கண்ணால் நாங்கள் பிடிச்சிருக்கிற ஒரு சில படங்கள் இருக்குது. அது என்றைக்குமே நினைவில் இருந்து நீங்காது. அருமையான ஒரு பயணம். ஹர்சில் உண்மையிலேயே வந்து ஒரு சொர்க்க பூமி தான். நாம் நம்ம char dham யாத்திராவில் இப்போ kedarnath நோக்கி போயிட்டு இருக்கோங்க. இப்போ நமக்கு உத்தரகாசியில் இருக்கோம். இன்றைக்கி நைட் நம்ம உத்தரகாசியில் ஸ்டே பண்ணலாம்னு ஐடியா இருக்குங்க. நாங்கள் உத்தரகாசிக்கு வரும்பொழுது நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. இங்கே கொஞ்சம் குளிரும் அதிகமாக இருந்தது. நம்ம செஃப் சாய் இப்போவே சாப்பாடு செய்ய கிளம்பிட்டாருங்க. நைட்டு நம்ம சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கினா தான் நாளை காலையில் சீக்கிரமாக கிளம்ப முடியும்னு சொல்லி இப்போவே ஒரு வார்னிங் கொடுத்துட்டாரு. நைட் இப்போ சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட் நம்ம இங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளை காலையில் kedarnath கிளம்புறோம். இன்றைய பயணம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலையில் சந்திப்போங்க kedarnath போகிறப்ப.